அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் என்பது நமது தமிழர்களுடைய ஒரு பெரும் விழா. அந்த விழாவில் நமது வீடுகளை சுத்தம் செய்து பழைய பொருள்களெல்லாம் களைஞ்சி விட்டு புதிதாக வாங்கி பொங்கலிட்டு தெய்வங்களை நம்ம வீட்டுக்கு வரவழைக்கின்றோம். அதனால் நமக்கு தெய்வ கடாட்சியம் கிடைக்கிறது. விவசாய விவசாயிகள் அன்றுதான் அவர்கள் வயலில் ஏதாவது நாள் செய்வார்கள். விவசாயம் பெறுவதற்கு எல்லா நன்மைகளையும் நாம் செய்கிற அந்த பொங்கல் அன்று அந்த தெய்வங்கள்லாம் அதுக்கெல்லாம் உதவி பண்ணும். அதனால் நாம் பொங்கலை கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அது நமது தமிழர்களுடைய பண்பாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் திருநாளுங்கிறது நம்ம தமிழர்களோட பெருமை மிகு திருவிழா. ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழாவாக இது இருக்குது. முக்கியமாக விவசாயிகளை கௌரவிக்கக்கூடிய ஒரு திருவிழா. ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லா விவசாயிகளும் இந்த பண்டிகையை கொண்டாடுறோம். அதனால தான் இதை சமத்துவ பொங்கல்னு நம்ம எல்லோரும் ரொம்ப விமர்சையாக கொண்டாடிட்டுருக்கோம். ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் திரும்பவும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எத்தனை முறை வெக்கப்படுவா எங்கக்கா, எத்தனை முறை காப்பி கொடுப்பா எங்கக்கா, எத்தனை முறை காலில் விழுவா எங்கக்கா, எத்தனை முறை கையெடுப்பா எங்கக்கா. சேதி வரும்னு நம்பி நம்பி அவ வீதி வழியே பார்த்திருப்பா, சேதி வரும்னு நம்பி நம்பி அவ வீதி வழியே பார்த்திருப்பா. சேதியும் வராது ஒரு நதியும் வராது, சேதியும் வராது ஒரு நதியும் வராது. எத்தனை முறை வெக்கப்படுவா எங்கக்கா, எத்தனை முறை காப்பி கொடுப்பா எங்கக்கா, எத்தனை முறை காலில் விழுவா எங்கக்கா, எத்தனை முறை கையெடுப்பா எங்கக்கா. பட்டு புடவைய கட்டி பார்க்க பத்து வருஷம் ஆசைப்பட்டா, பட்டு புடவைய கட்டி பார்க்க பத்து வருஷம் ஆசைப்பட்டா. அக்கப்பட்ட மரமானா அத பார்க்க சகிக்கலையே, அக்கப்பட்ட மரமானா அத பார்க்க சகிக்கலையே.
எல்லோரும் சேர்ந்து பாடுபட்டு ஒரு எட்டு பவுனையும் சேர்த்து வச்சோம். எல்லாரும் சேர்ந்து பாடுபட்டு ஒரு எட்டு பவுனையும் சேர்த்து வச்சோம். பத்து பவுன் கேட்டு ஒருத்தன் பாதியில் ஓடிட்டானே. பத்து பவுன் கேட்டு ஒருத்தன் பாதியில் ஓடிட்டானே. எத்தனை முறை வெக்கப்படுவா எங்கக்கா, எத்தனை முறை காப்பி கொடுப்பா எங்கக்கா, எத்தனை முறை காலில் விழுவா எங்கக்கா, எத்தனை முறை கையெடுப்பா எங்கக்கா. வேப்ப மரத்தையும் அரச மரத்தையும் விண்ணக கல்யாணம் செய்கிறாங்க. வேப்ப மரத்தையும் அரச மரத்தையும் விண்ணக கல்யாணம் செய்கிறாங்க. என்ன பாவம் செய்தாலோ அக்கா எங்கி தவிக்கிறாளே, என்ன பாவம் செய்தாலோ அக்கா எங்கி தவிக்கிறாளே. எத்தனை முறை வெக்கப்படுவா எங்கக்கா, எத்தனை முறை காப்பி கொடுப்பா எங்கக்கா, எத்தனை முறை காலில் விழுவா எங்கக்கா, எத்தனை முறை கையெடுப்பா எங்கக்கா. சட்டமும் திட்டமும் போட்டாங்க உங்க தீவினை இன்னும் மாறலையே. சட்டமும் திட்டமும் போட்டாங்க உங்க தீவினை இன்னும் மாறலையே. மாப்பிள்ளை எல்லோரும் நல்ல மனசு வைக்கணும், வரதட்சணை இல்லாமலே பெண்களை வாழ வைக்கணும். மாப்பிள்ளை எல்லோரும் நல்ல மனசு வைக்கணும், வரதட்சணை இல்லாமலே பெண்களை வாழ வைக்கணும். எத்தனை முறை வெக்கப்படுவா எங்கக்கா, எத்தனை முறை காப்பி கொடுப்பா எங்கக்கா, எத்தனை முறை காலில் விழுவா எங்கக்கா, எத்தனை முறை கையெடுப்பா எங்கக்கா, எத்தனை வருஷம் காத்து கிடப்பா எங்கக்கா, எத்தனை வருஷம் காத்து கிடப்பா எங்கக்கா, எத்தனை வருஷம் காத்து கிடப்பா எங்கக்கா. நன்றி.
புத்தாடை கட்டிக்கிட்டு புதுப்பான பொங்கலிட்டு, புத்தாடை கட்டிக்கிட்டு புதுப்பான பொங்கலிட்டு சந்தோஷமாக நாமே கொண்டாடும் பொங்கலிதே, சந்தோஷமாக நாமே கொண்டாடும் பொங்கலிதே. புத்தாடை கட்டிக்கிட்டு புதுப்பான பொங்கலிட்டு சந்தோஷமாக நாமே கொண்டாடும் பொங்கலிது. எல்லோரும் கூடுவோம் இன்பமாக ஆடுவோம், எல்லோரும் கூடுவோம் இன்பமாக ஆடுவோம்.
புத்தாடை கட்டிக்கிட்டு புதுப்பான பொங்கலிட்டு சந்தோஷமாக நாமே கொண்டாடும் பொங்கல் இது. ஜாதி என்றும் சமயம் என்றும் நம்மில் இல்லையே, நாளும் சமத்துவம் தான் நாம் போற்றும் அன்பின் எல்லையே. ஆஹா ஓஹோ. ஜாதி என்றும் சமயம் என்றும் நம்மில் இல்லையே, நாளும் சமத்துவம் தான் நாம் போற்றும் அன்பின் எல்லையே. தலைவர் காந்திஜி காட்டிய வழியில் நாமும் செல்வோமே, காந்திஜி காட்டிய வழியில் நாமும் செல்வோமே. நல்லன்பு நல்லொழுக்கம் ஒற்றுமை பொங்கல் வைப்போமே, நல்லன்பு நல்லொழுக்கம் ஒற்றுமை பொங்கல் வைப்போமே. புத்தாடை கட்டிக்கிட்டு புதுப்பான பொங்கலிட்டு சந்தோஷமாக நாமே கொண்டாடும் பொங்கல் இது, கொண்டாடும் பொங்கல் இது. பே, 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 பே. நன்றி நன்றி.
என்னடி முனி அம்மா உன் கண்ணுல மையி, இது யாரு வச்ச மையி நான் வச்ச மையி, நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். கட்ட புள்ள குட்ட புள்ள கருகாமணி போட்ட புள்ள நாக்கு செவந்த புள்ள கண்ணம்மா, இனி நான் தாண்டி உன் புருஷன் பொன்னம்மா. என்னடி முனி அம்மா உன் கண்ணுல மையி, இது யாரு வச்ச மையி நான் வச்ச மையி, நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன்.
குத்தால அருவியில குளிச்சாலும் அடங்காது, குத்தால அருவியில குளிச்சாலும் அடங்காது, அத்தானின் உடம்பு சூடு கண்ணம்மா, நீ அருகில் வந்தா சிலு சிலுக்கும் பொன்னம்மா. என்னடி முனி அம்மா உன் கண்ணுல மை, இதை யாரு வச்ச மை நான் வச்ச மை, நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கோசுவம் வச்சு, கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கோசுவம் வச்சு, இடுப்புல சொருகிறியே கண்ணம்மா, இடுப்புல சொருகிறியே கண்ணம்மா, அது கோசுவம் இல்லை என் மனசு பொன்னம்மா. என்னடி முனி அம்மா உன் கண்ணுல மை, இது யாரு வச்ச மை இது நான் வச்ச மை, நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். நன்றி, வணக்கம்.
மாறாப்பு சேலை கட்டி வரப்பு மேலே போகிற புள்ள, மச்சான நின்று கொஞ்சம் பார்த்தா என்ன சொல்லு புள்ள. மாறாப்பு சேலை கட்டி வரப்பு மேலே போகிற புள்ள, மச்சான நின்று கொஞ்சம் பார்த்தா என்ன சொல்லு புள்ள. உன்னால தான் நான் வாடுறேன், உன்னை எண்ணி தான் தினம் நான் பாடுறேன். உன்னைத்தான் நினைச்சேன் உன்னையே மனம் முடிப்பேன், உன்னைத்தான் நினைச்சேன் உன்னையே மனம் முடிப்பேன். மாறாப்பு சேலை கட்டி வரப்பு மேலே போகிற புள்ள, மச்சான நின்று கொஞ்சம் பார்த்தா என்ன சொல்லு புள்ள. உன்னால தான் நான் வாடுறேன், உன்னை எண்ணித்தான் தினம் நான் பாடுறேன். உன்னைத்தான் நினைச்சேன் உன்னையே மனம் முடிப்பேன், உன்னைத்தான் நினைச்சேன் உன்னையே மனம் முடிப்பேன்.
தேரோடும் வீதியிலே நீ போகும் வேளையிலே, தேரோடும் வீதியிலே நீ போகும் வேளையிலே, உச்சி வெயில் கூட எனக்கு ஊட்டி குளிராகுதடி, உச்சி வெயில் கூட எனக்கு ஊட்டி குளிராகுதடி. தேரோடும் வீதியிலே நீ போகும் வேளையிலே, உச்சி வெயில் கூட எனக்கு ஊட்டி குளிராகுதடி. உன்னை நினைச்சீலே என்ன மறந்தேனடி, உன்னை நினைக்கையிலே என்ன மறந்தேனடி, உன்னை நினைச்சுக்கிட்டு விண்ணில் பறந்தேனடி. மாறாப்பு சேலை கட்டி வரப்பு மேலே போற புள்ள, மச்சான நின்று கொஞ்சம் பார்த்தா என்ன சொல்லு புள்ள, உன்னால தான் நான் வாடுறேன், உன்னை எண்ணித்தான் தினம் நான் பாடுறேன், உன்னைத்தான் நினைச்சேன் உன்னையே மனம் முடிப்பேன். மாறாப்பு சேலை கட்டி வரப்பு மேலே போகிற புள்ள, மச்சான நின்று கொஞ்சம் பார்த்தா என்ன சொல்லு புள்ள, உன்னால தான் நான் வாடுறேன், உன்னை எண்ணித்தான் தினம் நான் பாடுறேன், உன்னைத்தான் நினைச்சேன் உன்னையே மனம் முடிப்பேன். மாறாப்பு சேலை கட்டி வரப்பு மேலே போகிற புள்ள, மச்சான நின்று கொஞ்சம் பார்த்தா என்ன சொல்லு புள்ள, உன்னால தான் நான் வாடுறேன், உன்னை எண்ணித்தான் தினம் நான் பாடுறேன், உன்னைத்தான் நினைச்சேன் உன்னையே மனம் முடிப்பேன். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி.
தைப்பொங்கல் வந்ததம்மா தந்தன தந்தானே தந்தன தந்தானே தந்தன தந்தானே, கை கொட்டி கும்மி அடிப்போம் தந்தன தந்தானே, ஏ தந்தன தந்தானே தந்தன தந்தானே.
தமிழ் திருநாள் வந்ததம்மா தந்தன தந்தானே தந்தன தந்தானே தந்தன தந்தானே. செந்தமிழால் பாட்டி இசைப்போம் தந்தன தந்தானே தந்தன தந்தானே தந்தன தந்தானே தந்தன தந்தானே தந்தன தந்தானே. வண்ண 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 பொங்க வைப்போம் ஆக்கி வைப்போமே, மஞ்ச கொத்தும் இஞ்சி கொத்தும் எடுத்து வச்சோமே. வண்ண வண்ண பொங்க பானை ஆக்கி வச்சோமே, மஞ்ச கொத்தும் இஞ்சி கொத்தும் எடுத்து வச்சோமே. தந்தன தந்தானே தந்தன தந்தானே தந்தன தந்தானே தந்தன தந்தானே. பச்சரிசி வெல்லம் போட்டு பொங்க வச்சோமே, பச்சரிசி வெல்லம் போட்டு பொங்க வச்சோமே. பால் பொங்கி வந்த பின்னே கொலவ போட்டோமே, பால் பொங்கி வந்த பின்னே கொலவ போட்டோமே. தந்தன தந்தானே தந்தன தந்தானே தந்தன தந்தானே தந்தன தந்தானே. ஊரு சனம் எல்லாமே கூடி வந்தோமே, ஊரு சனம் எல்லாமே கூடி வந்தோமே. ஒற்றுமையா உணவருந்தி மகிழ்ந்திருப்போமே, ஒற்றுமையா உணவருந்தி மகிழ்ந்திருப்போமே. ஏ தந்தன தந்தானே தந்தன தந்தானே தந்தன தந்தானே தந்தன தந்தானே. மக்கள் நலம் வளமோடு வாழ வச்சானே இறைவன், வாழ வச்சானே வாழ வச்சானே இறைவன் வாழ வச்சானே. அந்த இறைவனுக்கு நன்றி சொல்வோமே, நாம் நன்றி சொல்வோமே, நன்றி சொல்வோமே, நாம் நன்றி சொல்வோமே. தந்தன தந்தானே தந்தன தந்தானே தந்தன தந்தானே தந்தன தந்தானே.
தானே நன்னே நானே நன்னே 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 தானே நன்னே நானே போடு தன்னே நன்னே நானே தானே நன்னே நானே போடு தன்னே நன்னே நானே.
ஒரு சன கூடனுங்க, ஒரு சன கூடனுங்க ஒற்றுமையா வாழணுங்க. ஒரு சன கூடனுங்க ஒற்றுமையா வாழணுங்க. ஒருவருக்கொருவர் ஒத்தாசனையாக வேணும், ஒருவருக்கொருவர் ஒத்தாசனையாக வேணும். தானே நன்னே போடு தானே நன்னே நானே போடு தன்னே நன்னே நானே, தானே நன்னே நானே போடு தன்னே நன்னே நானே. கரிசல் பூமி எல்லாம் தரிசா கிடக்குதுங்க, கரிசல் பூமி எல்லாம் தரிசா கிடக்குதுங்க. மண்ணு மட்டுமில்ல மனித நயமும் தானா புள்ள, மண்ணு மட்டுமில்ல மனித நயமும் தானா புள்ள. தானே நன்னே போடு தானே நன்னே நானே போடு தன்னே நன்னே நானே, தானே நன்னே நானே போடு தன்னே நன்னே நானே. மனித நயம் அங்கிருச்சோ மனங்கள் எல்லாம் தூங்கிருச்சோ, மனித நேயம் அங்கிருச்சோ மனங்கள் எல்லாம் தூங்கிருச்சோ. தட்டி எழுப்புங்களை தலைவிதிய மாத்துங்களை, தட்டி எழுப்புங்களை தலைவிதிய மாத்துங்கள். தானே நன்னே போடு தானே நன்னே நானே போடு தன்னே நன்னே நானே, தானே நன்னே நானே போடு தன்னே நன்னே நானே. உடஞ்சி கிடக்கும் நாங்க ஒற்றுமையா சேர்ந்துட்டா, உடஞ்சு கிடக்கு நாங்க ஒற்றுமையா சேர்ந்துட்டா. மண்ணும் மணக்குமையா மதுரை மல்லி தோக்குமையா, மண்ணும் மணக்குமையா மதுரை மல்லி தோக்குமையா. தானே நன்னே போடு தானே நன்னே நானே போடு தன்னே நன்னே நானே, தானே நன்னே நானே போடு தன்னே நன்னே நானே.
துண்டுபட்டு ஐயா துண்டுபட்டு கிடப்பதால துவண்டு போச்சு மனங்கள் எல்லாம். துண்டுபட்டு கிடப்பதால துவண்டு போச்சு மனங்கள் எல்லாம். ஒன்றுபட்டு வாழ நின்னு உடன்படிக்கை செய்யுங்களே. தானே நன்னே போடு தானே நன்னே நானே போடு தன்னே நன்னே நானே தானே நன்னே நானே போடு தன்னே நன்னே நானே. சமத்துவ பொங்கல் வச்சு சமத்துவமா வாழ வைப்போம். சமத்துவ பொங்கல் வச்சு சமத்துவமா வாழ வைப்போம். ஒருவருக்கு ஒருவர் ஒத்துமையா வாழ வைப்போம். தானே நன்னே போடு தானே நன்னே நானே போடு தன்னே நன்னே நானே தானே நன்னே நானே போடு தன்னே நன்னே நானே. நன்றி நன்றி.
அருமையான முறையில் இங்கே நாதஸ்வர இசைஞான ஜோதி ஐயா மகாகிருஷ்ணன் அவர்களுக்கு இப்போது பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது. அடுத்து மாயக்கண்ணன் அவர்களுக்கு இப்போது அணிவிக்கப்படுகின்றது. அடுத்து தவில் வாசித்த ஆறுமுகம் அவர்களுக்கு அணிவிக்கப்படுகின்றது. அடுத்து தவில் வாசித்த அன்பு சகோதரர் சங்கரன் அவர்களுக்கு அணிவிக்கப்படுகின்றது. பம்பை இசைத்த ஐயப்பன் அவர்களுக்கு இப்போது அணிவிக்கப்படுகின்றது. அடுத்து தாளம் ராஜாமணி அவர்களுக்கு. நன்றி.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.